ஹலோ மக்களே, welcome to Virunthum Marunthum Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு மினி ப்ரெட் பீஸா தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ரெட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வீட்டில் சின்ன ஒரு கவர் இருக்கும் இல்லையா, மூடி இருக்கும் இல்லையா, அதை வச்சு இந்த மாதிரி குட்டி குட்டியாக ரவுண்ட் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பன்னீர் எடுத்துக்கோங்க. இதை நல்லா பொடி பொடியாக க்யூப்ஸ், ஏன்னா நம்ம போடுறது சின்ன ப்ரெட் பீஸா தான், அதனால் பொடி பொடியாக க்யூப்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம், கேப்சிகம் இது எல்லாத்தையுமே எவ்வளோ டைனாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவு கட் பண்ணிக்கோங்க. இது வந்து பீஸா சாஸ். பீஸா சாஸ் இல்லாட்டி நீங்கள் வந்து டொமேட்டோ கெச்சப்பையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அது மேலே வந்து நம்ம க்யூப்ஸ் போட்ட பன்னீரையும் இதில் வந்து மேலே நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு, இனி அடுத்தடுத்து குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்களையும் இதில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. வெங்காயம், அதுக்கப்புறம் கேப்சிகம். இதில் உங்கள்கிட்ட ஸ்வீட் கார்ன் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் வேக வச்சு இதில் போடலாம். பெல் பெப்பர்ஸ் இருந்தால் அதையும் நீங்கள் போடலாம், அது நம்மளோட இஷ்டம்தான். கேரட் இருந்தால் துருவி போடுங்க சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறப்ப. இப்போ எல்லா இடத்துலையும் வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஸ்லைஸ் சீஸ் இருந்துச்சுன்னா அதையும் இதில் வந்து தூவி விட்டுருங்க. இல்லை வந்து பெரிய பீஸா தான் இருக்குன்னா அதை வந்து நல்லா வந்து ஸ்லைசர் வச்சு துருவி விட்டு போட்டுடலாம். அவன் இருக்கிறவங்க டைரெக்டாக அதை அவனில் தூக்கி வச்சு ஒரு 1 மினிட்ல எடுத்திங்கன்னா நல்லா க்ரீமியாக மெல்ட் ஆகிருக்கும். அவன் இல்லாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை தோசை கல்லுலேயே வச்சு எடுத்துடலாம். பட்டரை போட்டுக்கோங்க. பட்டரை போட்டு ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி மெல்ட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒன்றொன்னா இந்த மாதிரி வச்சு எடுக்கணும். இது வந்து கம்ப்ளீட் பீஸா மாதிரி இல்லாமல் நல்லா கீழே வந்து நல்லா இப்போ வந்து பட்டர் போட்டிருக்கோம் இல்லையா, நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறோம். எங்கள் பிள்ளைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதே நேரத்தில் நான் இருக்கிற எல்லா காய்கறிகளையும் ஆட் பண்ணப்போ அவங்க நல்லா ஹெல்த்தியாகவும் இருந்தது. பார்க்கும்போது செம்ம டெம்டிங்காக இருக்குது பார்த்தீங்களா? பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இதே மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இதே போல் அடுத்து நான் உங்களை வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் கீப் சப்போர்ட்டிங். Thanks for வாட்சிங்.